நம்ம ஏகப்பட்ட கர்மாக்களை செஞ்சுட்டு அந்த கோவிலுக்குள்ளே போகும்போது நம்மளால் அந்த தெய்வமும் டிஸ்டர்ப் ஆகும். நான் போகிறேன், நிற்கிறேன், தெய்வம் வந்து அமைதியாக இருக்குது, நானும் போகிறேன், எந்த வேலையும் நடக்கலை அப்படின்னா அந்த தெய்வம் தெய்வமாக இல்லை, அந்த இடத்துல ஏதோ நிஷ்டையில் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தெய்வங்களுக்கும் தேவ prasannam மூலமாக ஒரு 2 வருடத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு முறையோ prasannam பார்த்துக்கிறது நல்லது. அந்த தெய்வம் அங்கே தான் இருக்காங்களா இல்லை மிஸ்டேக் போயிட்டாங்களா? சில பேர் தெய்வத்துக்கு எது பிடிக்காதோ அதை கொண்டு போய் தான் வச்சு வழிபட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த தெய்வத்துக்கு என்ன தேவை? சில தெய்வம் சர்க்கரை கேட்கும், சில தெய்வம் சாக்லேட்டு கேட்கும், சில தெய்வம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அது மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த தெய்வத்துக்கான தேவை என்ன இருக்குது, அதை கொடுக்குறாங்களா இங்கே இருக்கக்கூடியவங்க, அந்த மக்கள் வந்து கொடுக்குறாங்களா, அதை பார்த்து சொல்கிறது தான் அந்த தேவ பிரசனம்ங்கிறது. ஸோ இது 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 அவசியமா அப்படின்னு கேட்டால், கர்மா பிரசனங்கிறது இந்த அஷ்டமங்கல பிரசனமும் நேரில் வந்து பார்க்குறது தான் சரி. அதை ஃபோனில் பார்க்குறதும் சரியாக வராது. அவங்க இன்னைக்கு என்னவா இருக்குது, அவங்களுக்கு இன்னைக்கு ஈவெண்ட் என்னவா இருக்குது, லைஃப் ஈவெண்ட் என்னவா இருக்குது, அதை மட்டும் ஃபோனில் பார்த்துக்கிட்டா போதுமானது. சில முக்கியமான பிரசனங்கள், குறிப்பாக சோழி பிரசனமே நேரில் வந்து பார்த்துக்கிறது நல்லது. எல்லா தெய்வத்துக்கும் prasannam பார்க்கலாம். இந்த சிறு தெய்வங்கள்னு அவங்க சொல்கிறது என்னென்னா, அந்த ஒரு பர்டிகுலர் சர்க்கிளில் ஒரு சில சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் போயிட்டு அந்த இடத்துல வருடத்துக்கு ஒரு முறை போய் சாமி கும்பிடுவாங்க. மற்ற நேரங்களில் அவங்க பாட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த தெய்வம் அந்த கூப்பிடுற இடத்துக்கு அவங்க வந்து நிற்கிது அப்படின்னா அங்கேயும் prasannam நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம்.
தெய்வ பிரசன்னம்னு ஒன்று இருக்கா? அப்படின்னா என்ன? தெய்வங்களுக்கு பிரசன்னமா?
நமக்கு எப்படி மனிதர்களுக்கு எப்படி prasannam நம்ம பார்க்குறோமோ, தெய்வங்களுக்கும் நம்ம prasannam பார்க்கலாம். அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம தெய்வத்தை எங்கே வச்சு நம்ம வழிபடுறோம்? கோவில்களில் வச்சு வழிபடுறோம். ஸோ அந்த கோவில்களில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் என்னவா இருக்குது அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஒரு கோவிலில் தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணிடுறோம். விநாயகர் கோயிலாகட்டும், ஒரு காளி கோயில், என்ன கோயிலாக இருந்தாலும் ஒரு தெய்வத்தை ஆகர்ஷணம் பண்ணி அந்த இடத்துல வந்து தெய்வ சக்தியை பிரதிஷ்டை பண்ணிடுறோம். அந்த தெய்வத்துக்கு தேவையான நித்தியமும் தேவையான பூஜைகள், தினசரி அவங்களுக்கான படையல், அவங்களுக்கான பூஜைகள் ஒரு ஒரு தெய்வத்துக்கும் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். சில தெய்வங்கள் தினசரி படையல் போட்டு கும்பிட்ற மாதிரி இருக்கும். சில தெய்வங்களுக்கு தினசரி ஏதோ ஒரு நெய்வேத்தியமோ ஏதோ வச்சு நம்ம படைச்சி வழிபட்டுட்டு இருப்போம். சில இடங்களில் குழுக்களாக பிரிஞ்சு அந்தந்த தெய்வங்களுக்கு தேவையானதை, அதாவது அவங்களோட குலதெய்வமாக இருக்காங்க அப்படின்னா இவங்க போய் ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருடத்துக்கு ஒரு முறையோ போயிட்டு படையல் போட்டு கும்பிட்டுட்டு வருவாங்க. அந்த தெய்வம் அதை விரும்பும். இப்போ அந்த தெய்வம் நம்ம கொடுக்குற எல்லா விஷயத்தையும் எடுத்துக்குதா, ஏற்றுக்கிறாங்களா? சில தெய்வங்களுக்கு திருவிழா அவசியம். எல்லா வருஷமும் கரெக்டாக போய் அந்த குடை திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் வந்து சரியாக செஞ்சுட்டு வராங்க. அதாவது அந்த குழுக்களை சேர்ந்தவங்க செஞ்சுட்டு வருவாங்க. அதை அந்த தெய்வம் ஏற்றுக்கிட்டாங்களா? அந்த அவங்க கொடுக்குற படையலையோ அவங்க கொடுக்குற பூஜை புனஸ்காரத்தை வந்து அந்த தெய்வம் ஏற்றுக்குதான்னு பார்க்கக்கூடியதான் தெய்வ பிரசன்னம். இதை ஏன் பார்க்கணும் அப்படின்னா, இப்போ கோவிலுங்கிறது பொதுவான ஒரு இடம். அந்த கோவிலுக்கு யார் வேணாலும் வரலாம், போகலாம். இப்போ நான் வந்து அதிக கர்மா பண்ணியிருக்கேன், நான் அது உள்ள அந்த கோயிலுக்கு போகலாமான்னா போகலாம். ஒரு நல்லவனும் அந்த கோயிலுக்குள்ளே போகலாம். அதிகமாக பாவம் செய்கிற ஒரு நபரும் அந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கான அதிகாரம் இருக்குது. இதில் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஏகப்பட்ட கர்மாக்களை செஞ்சுட்டு அந்த கோவிலுக்குள்ளே போகும்போது நம்மளால் அந்த தெய்வமும் டிஸ்டர்ப் ஆகும். ஒரு உதாரணத்துக்கு இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இயற்கையாக சில விஷயங்கள் நடக்கும். இப்போ தெய்வத்துக்கு சில படையல் வச்சு வழிபடுறாங்க. ஊர் பக்கத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் வச்சு வழிபடுற பழக்கம் வந்து பொதுவாக எல்லா சமூகத்துலேயும் உண்டு. ரொம்ப தெய்வத்துக்கு பக்கத்தில் கொண்டு போய் பொங்கல் படையல் வைக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வெண்பொங்கல் வைக்கிறாங்க அப்படின்னா அதில் இந்த மிளகு இதெல்லாம் வந்து போட்டு பொங்கல் செய்வாங்க. அந்த மிளகு அந்த தெய்வத்து மேலே தெரிச்சிருச்சு அப்படின்னா, தெரியாமல் அந்த மிளகு அந்த தெய்வத்து மேலே பட்டுருச்சு அப்படின்னா அந்த தெய்வம் நிஷ்டைக்கு போயிடும். நிஷ்டைன்னா ஒரு தியான நிலைக்கு போயிடும். திருப்பி அந்த தெய்வம் தியான நிலையிலேருந்து எந்திக்கிறதுக்கு 12 வருஷம் ஆகும். அப்படின்னா அர்த்தம் என்ன அப்படின்னா, சிலை அங்கே தான் இருக்கும். நம்ம வருஷம் வருஷம் போய் கும்பிட்டுட்டு இருப்போம். ஆனால் தெய்வம் அனுகிரகம் பண்ணாது. நம்ம வர்றவங்கள பார்க்குமே தவிர, இப்போ ஒருத்தர் மெடிடேஷனில் போய் உட்காந்துட்டாருன்னா அவர் கண்ணை மூடிட்டு உட்காந்துருப்பார். யார் முன்னாடி வந்து நின்னா அவருக்கு என்ன வந்தது? அவர் கண் திறந்து பார்க்க மாட்டார். அதே விஷயந்தான் அங்கே நடக்கும். சில பேர், நான் குலதெய்வம் கோயில் போயிட்டு வரேன் சார், ஆனால் நான் என்ன போயிட்டு நான் அங்கே என்ன பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேனோ எதுவுமே நடக்கலை. நான் போகிறேன், தெய்வம் எனக்கு கண் திறந்து பார்த்த மாதிரி தெரியல, அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் போயிட்டு வரேன், எனக்கு லைஃப்பில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு குலதெய்வம் கோயிலுக்கோ இல்லை ஒரு நல்ல ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தெய்வத்தோட கோயிலுக்கு உள்ளே போயிட்டு வரும்போது, நம்ம போயிட்டு வெளியில் வரும்போதே சில நம்மளோட தேவைக்கான ரிசல்ட் அங்கேயே தெரிஞ்சிடணும். அப்படியாகப்பட்டது தான் அந்த கோவிலெல்லாம் அந்தந்த இடத்துல நியமித்து வச்சுருக்காங்க. அதுக்கு தான் இத்தனை கோயிலை நிர்மாணம் பண்ணி வச்சுருக்காங்க அந்த காலத்தில் பெரியவங்க. நான் போகிறேன், நிற்கிறேன், தெய்வம் வந்து அமைதியாக இருக்குது, நானும் போகிறேன், எந்த வேலையும் நடக்கலை அப்படின்னா அங்கே தெய்வம் தெய்வமாக இல்லை, அந்த இடத்துல ஏதோ நிஷ்டையில் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தெய்வங்களுக்கும் தேவ பிரசன்னம் மூலமாக ஒரு 2 வருடத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு முறையோ பிரசன்னம் பார்த்துக்கிறது நல்லது. அந்த தெய்வம் அங்கே தான் இருக்காங்களா இல்லை நிஷ்டைக்கு போயிட்டாங்களா, இது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். ஒரு வேளை நம்ம இயற்கை, அதாவது நம்மளை அறியாமல் சில தவறுகளும் கோயிலுக்குள்ளே நடக்கும். சில மாமிச துண்டு ஏதாவது ஒரு கால்நடையாக வந்து ஒரு நாய் கொண்டு வந்து கோயிலுக்குள்ளே போட்டுட்டு போயிடலாம். இல்லை ஒரு பறவை, மேலே பறக்கக்கூடிய பறவை வந்து ஏதாவது ஒரு மாமிச துண்டு அந்த கோவிலுக்குள்ளே தெரியாதனமாக விழுந்துருச்சு அப்படின்னா அந்த இடம் தீட்டா மாறிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த தெய்வம் என்ன பண்ணிடும்னா நிஷ்டைக்கு போயிடும். அந்த பவரை தனக்குள்ளே உள்ளடக்கிக்கும், வெளிப்படுத்தாது, உள்ளடக்கிக்கும். அதுக்கு பேர் தான் நிஷ்டை. அப்போது இதெல்லாம் எங்கே நமக்கு எப்படி தெரிய வரும் அப்படின்னா, தெய்வம் எப்படி அறிகுறி பண்ணும்? எதுவுமே பண்ணாது. அந்த இடம் அமைதியாயிடும். ஆனால் நீங்கள் வைக்கிற பூஜை எல்லாத்தையுமே டெய்லி தினசரி எல்லாம் உங்களை கோவிலெல்லாம் திறந்து எல்லா வேலையும் பண்ண விடும். ஆனால் தெய்வம் அனுகிரகம் பண்ணாது. அப்போது 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ஒரு முறை பிரசன்னம் பார்க்கும் போது தான் அந்த தெய்வத்துக்கான தேவை என்ன இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். முதல்ல தெய்வம் விழிப்பாக இருக்கா, நிஷ்டையில் இருக்கா?
சில பேர் தெய்வத்துக்கு எது பிடிக்காதோ அதை கொண்டு போய் தான் வச்சு வழிபட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த தெய்வத்துக்கு என்ன தேவை? சில தெய்வம் சர்க்கரை கேட்கும், சில தெய்வம் சாக்லேட்டு கேட்கும், சில தெய்வம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அது மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த தெய்வத்துக்கான தேவை என்ன இருக்குது, அதை கொடுக்குறாங்களா இங்கே இருக்கக்கூடியவங்க, அந்த மக்கள் வந்து கொடுக்குறாங்களா, அதை பார்த்து சொல்கிறது தான் அந்த தெய்வ பிரசனம்ங்கிறது. ஸோ இது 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 அவசியமா அப்படின்னு கேட்டால் காலங்காலமாக இந்த ப்ராக்டிஸ் வந்து இருந்துட்டு தான் இருந்திருக்கு. கோவில்னு என்னைக்கு கட்ட ஆரம்பித்தாங்களோ அந்த காலத்தில், அப்போத்துலேருந்தே இந்த prasanam பார்க்குற பழக்கமும் உண்டு. இப்போ வழி வழியாக வரும்போது prasanam பார்க்குறவங்களும் குறைஞ்சிட்டாங்க. இதை பற்றின அவேர்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. அதனால் கோவில்களில் இப்போ வந்து புதுசாக கட்டப்போகிற கோயிலுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு prasanam பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன செய்யணும் அப்படின்னா, ஏற்கனவே கட்டியிருக்கிற கோயிலுக்கும் ஒரு 2-3 வருஷத்துக்கு ஒரு முறை prasanam பார்த்துக்கிறது நல்லது.
இப்போ உங்களுக்கு அந்த கோயில் போனாலே தெரிஞ்சிடுமா இந்த கோயிலுக்கு prasanam பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்னு?
ஒரு கோவிலுக்கு prasanam பார்க்கறக்கு நம்மளை அழைக்கிறாங்க இல்லையா, அப்போவே வந்து அந்த கோவில் நிர்வாகியோ இல்லை அந்த கோவிலை சார்ந்தவங்க யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி prasanam பார்க்கணுன்னு சொல்லிட்டு நமக்கு ஃபோன் பண்ணும் போதே அப்போவே குறிக்க ஆரம்பிச்சிருவோம், இந்த கோவிலுக்கு prasanam பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு கோவிலுக்கு prasanam பார்க்கணுன்னா நிச்சயமாக என்னோடய உபாசனை தெய்வத்துக்கிட்ட நான் உத்தரவு கேட்டுட்டு தான் நான் அந்த கோவிலுக்கே போவேன். prasanam பார்க்க போகலாமா, அங்கே பாசிட்டிவாக இருக்கா, இப்போ போனால் அது சரியாக இருக்குமா அப்படின்னு. சில கோவிலுக்கு அந்த நேரம் வந்திருக்காது, இன்னும் ஒரு 6 மாதம் தள்ளி பார்த்துக்கலான்னு வரும், இல்லை ஒரு 1 இயர் தள்ளி பார்த்துக்கலான்னு வரும். ஏன்னா இப்போ எவ்வளவோ கோவில் நம்மளே பார்த்துருக்கோம், நல்லா கிடுகிடுன்னு வேலை நடந்துக்கிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தா வேலை நின்று போயிடும். அந்த கட்டிட வேலையோ ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு திருப்பணி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு நின்றோம். அப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து தன்னை போல் அதுவே தொடங்க ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கும் ஒரு நேரங்காலம் முக்கியம். அப்போ அவங்க அந்த நிமித்தம் கேட்கும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த கோயிலுக்கு prasanam பார்க்க போகலாமான்னு. அதை தாண்டி நம்ம இதே ஒரு அதாவது மற்ற கோவில்களுக்கு நிறைய கோவில்களுக்கு போய் prasanam பார்க்கறதுனால நமக்கு அந்த நிமித்தம் நல்லாவே தெரியும். ஒரு கோவிலில் போய் நிற்கும் போதே இந்த இடத்துல prasanam பார்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது இங்கேயே நமக்கு தெரிஞ்சிடும். அங்கே போகும்போதே அந்த prasanam என்ன சொல்ல போகுது, என்னவா இருக்க போகுது, இதெல்லாம் நம்ம இந்த ப்ராக்டிஸ்லேயே இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக தெரிய வரும்.
ஓகே. இப்போ ஒரு கோயிலில் இந்த மாதிரி prasanam பார்க்கறதுக்கு யார் இனிஷியேட்டிவ் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சும்மா போகிறோம், வேண்டிட்டு வந்துடுவோம்.
அந்த
அது நடக்கிற வரைக்கும் நம்ம வேண்டிகிட்டே தான் இருப்போம், நம்ம கோயில் போயிட்டே தான் இருப்போம். ஸோ இந்த கோயிலில் ஒரு prasanam பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த கோயில் நிர்வாகிகள் தான் சொல்லணும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு அது எப்போ தோணுதோ அப்போ தான் சொல்லுவாங்க. அது வரைக்கும் நம்ம அது ஒன்றுமே இல்லையே, நம்மளுக்கு அதை பற்றி ஒன்றுமே ஒரு ஐடியாவே இருக்காது. ஸோ இதை எப்படி கவர்மெண்ட் ஏதாச்சும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இதில் வந்து இப்போ இதை பற்றிலாம் தெரியாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வந்து எல்லாருக்கும் அந்த விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஏன்னா இதெல்லாம் திருப்பி வந்து எல்லாத்தையும் தோண்டி எடுத்து திருப்பி இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற அந்த ப்ராக்டிஸை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டுருக்கோம். இனி இதை பற்றி இன்னும் நிறைய பேர் இதை கற்றுக்கிறதுக்கும் முன் வந்திருக்காங்க. தெய்வ பிரசனம். ஏன்னா அந்த தெய்வ பிரசனத்தில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஜோதிடம் பார்க்கும்போது வெறும் horoscope தான் நான் ஒருத்தருக்கு அனலைஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா என்ன பெருசாக கர்மா ஃபாலோ பண்ணாது.
ஆனால் ஒரு கோவிலுக்கு நான் ஏதாவது தவறுதலாக ஏதாவது சொல்லிட்டேன் அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். இதுக்கு பயந்துக்கிட்டே நிறைய ஜோதிடர்கள் முதல்ல முன் வர்றது கிடையாது. இந்த தெய்வ பிரசனம் கற்றுக்கிறதுக்கே விரல விட்டு என்ற அளவுக்கு தான் தெய்வ பிரசனம் பார்க்குற ஆட்கள் முதல்ல இருக்காங்க இப்போதைக்கு. அப்படி இருக்கும்போது இன்னும் நிறைய பேர் இதில் நிறைய பேர் வரணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி வரும் பட்சத்தில் நிச்சயமாக அரசாங்கமும் இதுக்கான தேவைன்னு ஒன்று இருக்கும்போது, ஏன்னா இது எப்படி பார்த்தாலும் நம்மளை மீறின ஒரு தெய்வ விஷயம் இது. அப்போ அதுக்கான தேவை இருக்கும்போது நிச்சயமாக அதை அரசாங்கமும் எடுத்து செய்யலாம். அவங்களுக்கு உட்பட்ட கோவில்களில் கூப்பிட்டு தலை சிறந்த பிரசன்ன கர்த்தாக்களை கூப்பிட்டு, பிரசன்ன ஆராய்ச்சியாளர்களை கூப்பிட்டு பிரசனம் பார்க்கலாம், தெய்வ பிரசனங்கள் பார்க்கலாம். அதே போல் யார் இதை இனிஷியேட் பண்ணணும் அப்படின்னா, அந்த கோவிலுக்கு சம்மந்தப்பட்ட தர்மகர்த்தா, கோவில் நிர்வாகினா அதுக்கான தலைமை இடத்துல இருக்கக்கூடிய தர்மகர்த்தா, அந்த மாதிரி. ஏன்னா இப்போ நிறைய கோவில்கள் பொது கோயில்களாக மாறியாச்சு, அரசாங்க கோயில்களாக மாறியாயிடுச்சு. அப்போ யார் அதுக்கான தலைமை பொறுப்பில் இருக்காங்களோ அவங்க அதை இனிஷியேட் பண்ணிட்டு தான் அதை அவங்க தான் எடுத்துகிட்டு வர முடியும். இப்போது ஒரு கோவில் பிரசன்னமே கேட்டு வராங்க அப்படின்னா, நான் கேட்குற முதல் கேள்வி, அந்த கோவிலுக்கு நீங்கள் என்ன வேணும்? நீங்கள் வந்து ஏதாவது உங்கள் மூதாதையர் ஏதாவது இடம் கொடுத்துருக்காங்களா அந்த கோவிலுக்கு? நீங்கள் என்னவா இருக்கீங்க? அங்கே கோயில் நிர்வாகியாக இருக்கீங்களா? ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கீங்களா? அப்படின்னு கேட்டுட்டு தான் அவங்கள தான் முன்னாடி நிறுத்தி அந்த பிரசன்னத்தை கேட்க சொல்லுவேன். ஏன்னா அந்த கோவிலுக்கு சம்மந்தப்பட்டவங்க ஒரு 50-100 பேர் கூட இருக்கலாம், இல்லை அபிப்பிராயத்தில் கூட நிறைய பேர் பிரசனம் கேட்க வந்திருக்கலாம். ஆனால் யார் அதுக்கு ரொம்ப முக்கியமானவங்களோ அவங்கள தான் முன்னிறுத்தி அந்த கேள்வியை கேட்க சொல்லுவேன். ஏன்னா இவங்களுக்கு அதை அந்த கோவிலுக்கு பிடிக்கிறதுங்கிறத தாண்டி அந்த தெய்வம் இவங்களை செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம் அந்த இடத்துல. அப்போ அவங்க கேட்க வேண்டிய கேள்வியை அவங்க மூலமாக இவங்க கேட்பாங்க. ஸோ அப்படி தான் அந்த பிரசன்னம் போகும். அதனால் அவங்க வந்து பிரசன்னம் கேட்குறது தான் சரி. அவங்க கேட்கும் போது தான் கரெக்டான பதிலும் வரும், சரியான அந்த பதிலும் வந்து அந்த இடத்துல வரும். அதை கேட்டுட்டு போயிட்டு அவங்க செஞ்சாலே போதுமானது. அந்த கோவில் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக ஆரம்பிச்சிடும்.
கோயில் பிரசன்னம் வந்து ரொம்ப வந்து ஒரு ரிஸ்கியான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் ஏதாச்சும் அந்த மாதிரி கோயில் பிரசன்னம் பார்த்துருக்கீங்களா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் எங்களுக்கு ஷேர் பண்ண முடியுமா?
நிச்சயமாக நிறைய கோவில் பிரசனங்கள் நான் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துக்கிட்டும் இருக்கேன். இன்னும் நிறைய பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை அந்த இறைவன் தான் எனக்கு கொடுத்துக்கிட்டே வராரு. அப்படி சில மறக்க முடியாத பிரசனங்கள் இருக்குது. நம்ம நிறைய கோயில்களுக்கு போய் பிரசனம் பார்க்குறோம். அதில் 1-2 கோயில் வந்து நம்மளால் லைஃப்பில் மறக்கவே முடியாது. அந்த பிரசனங்கள் பற்றி நினச்சாலே நமக்கு வந்து கண் கலங்குற அளவுக்கு சில பிரசனங்கள் நடந்திருக்கும். அதில் ஒரு சமீபத்திய பிரசனம் என்ன அப்படின்னா, திருச்சி பக்கத்தில், கரூர் பக்கத்தில் ஒரு இடத்துல பிரசனம் பார்க்குறக்காக எனக்கு ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. அப்போ நான் நிமித்தம் பார்த்து இப்போதைக்கு உத்தரவு இல்லை, நான் கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பூஜைகள்லாம் அன்றாட பூஜையில் அது நிமித்தத்தில் கேட்டுக்கிட்டே வருவேன். நான் அந்த என்னோடய உபாசனை தெய்வத்துக்கிட்ட அதுக்கான உத்தரவு கேட்டுக்கிட்டே வருவேன். அப்படியான ஒரு நாள் உத்தரவு கிடச்சி அந்த இடத்துக்கு போயாச்சு. நீங்கள் கேட்ட மாதிரி அந்த இடத்துக்கு போய் நிற்கும் போதே அந்த கோவிலில் என்ன அப்படின்னா மண்டபம் எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 80% வேலை முடிஞ்சுது. 2016ஓட வேலை நின்று போயிடுச்சு. அதுக்கு மேலே அந்த கோவிலில் ஒரு சிலை பிரதிஷ்டையோ எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா ஏதாவது போய் கிட்ட போய் ஏதாவது தொட்டாலே ஏதாவது பிரச்சனையாகுது. அதனால் அந்த ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த கோவில் வேலையை நிறுத்தி வச்சுட்டாங்க.
இப்போ நான் போய் நிற்கும் போது அங்கே ஏற்கனவே முன்கூட்டியே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே ஏதாவது ஒரு prasanam பார்க்க வரவங்களுக்கும் சேர்த்து ஏதாவது பிரச்சனைகள் நடக்குது, அதனால் பார்த்து கவனம்ன்ட்டாங்க கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு. ஸோ அப்படி அந்த அந்த இடத்துல ஒரு நிமிஷம் என்னை யோசிக்க வச்சுது, நம்ம உள்ளே போகணுமா இல்லை இப்படியே கிளம்பிடலாமா அப்படின்ட்டு. ஆனால் உத்தரவு கேட்டுட்டு தான் வந்திருக்கோம். அப்போ ஏதோ ஒரு விஷயம் இந்த கோவிலுக்கு நம்ம மூலமாக சொல்லணுன்றது விதி. நான் பாட்டு தைரியமாக உள்ளே போயாச்சு. போயிட்டு அந்த மண்டபத்தில் உட்காந்து தான் prasanam பார்த்தோம். தெய்வ prasanam தான் பார்த்தோம். அந்த ஊர் பெரியவங்க, அந்த கோவிலுக்கு உட்பட்டவங்க, அந்த பெரியவங்க ஒரு 5 பேர் இருக்காங்க. அந்த 5 பேரும் சேர்ந்து தான் prasanam கேட்டாங்க. அதுலேயும் ரொம்ப முக்கியமானவங்க யார், அவங்கள முன்னிறுத்தி தான் அந்த prasanam கேட்க சொன்னேன். அங்கே என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட அந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து ஒரு 680 வருஷம் வரலாறு இருக்குது அந்த கோவிலுக்கு, அந்த இடத்துக்கு. ஸோ அது எப்படியா இருந்தது, அந்த இடத்துல இதுக்கு முன்னாடி என்னென்ன தவறுகள் நடந்தது, அது வந்து ஒரு தீர்ப்பு வழங்குற இடமா இருந்திருக்கு. இந்த மாதிரி அந்த நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே வந்து அந்த பிரசனத்தில் கடைசியில் நான் என்ன சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னா, இந்த கோவிலுக்கு அது ஒரு பெருமாள் கோவில், பெருமாள் வரத்துக்கு தயாராகிட்டார் இந்த கோவிலுக்கு. கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்க வேண்டியது இந்த ஊர் மக்கள்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். இத்தனை நாளுக்குள்ளே கும்பாபிஷேகம் நடந்துடும், இனிமே தைரியமாக பண்ணுங்கன்னு சொல்லி சில ரெமெடிஸும் அந்த பிரசனத்தில் என்ன வந்ததோ எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். சரியாக ஒரு 48 மணி நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பெருமாள் சிலை அங்கே வந்துருச்சு அப்படின்ட்டு. அதுக்கு அந்த கோவிலுக்கான ஸ்பான்சர் என்ன பண்ணியிருக்காரு, இவங்களை கேட்காம கொள்ளாமல் கரெக்டாக நான் பார்த்து prasanam பார்த்து சொல்லிட்டு வந்த மறுநாள் அவருக்கு ஒரு இன்ட்யூஷன் வந்து, அவருக்கு ஒரு கனவுல பெருமாள் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த கோயில் சிலைகளை கொண்டு வந்து நேராக கொண்டு வந்து கோயிலே வச்சுட்டு போயிட்டார். ஸோ இதெல்லாம் வந்து லைஃப்பில் மறக்கவே முடியாது. இந்த பிரசனங்கள்லாம் என்னை வந்து எத்தனை நாள் ஆனாலும், இதுக்கு முன்னாடியும் எவ்வளோ பிரசனங்கள் பார்த்துருக்கோம், அதுக்கப்புறமும் நிறைய பார்த்துட்ருக்கோம். பட் இந்த ஒரு பர்டிகுலர் ஈவெண்ட் வந்து மறக்கவே முடியாது. ஸோ இப்படி தான் அந்த தெய்வம் நம்மளை எங்கேயோ இருக்கிற நம்மளை அந்த இடத்த கூட்டிகிட்டு போய் ஒரு பிரசனத்தை சொல்ல வைக்கும். சொல்ல வச்சதும் இல்லாமல் அதுக்கு உடனடியாக ரிசல்ட்டே வந்து கிடைக்கிற மாதிரியே செஞ்சு, இப்போ நான் கிட்டத்தட்ட அதுக்கு prasanam பார்த்து 4-5 மாதம் ஆகுது. ரொம்ப ஜரூராக அந்த கோயிலில் வேலைகள் நடந்துகிட்ருக்கு. 8 வருஷமாக நடக்காத வேலை இந்த ஒரு 4 மாதத்தில் ஆல்மோஸ்ட் வேலை முடிகிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு இந்த பிரசனங்கள்லாம் இருக்குது, உண்மைதான், இதெல்லாம் இன்றைக்கு தேவைகள் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு வந்து நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கு. இன்றைக்கும் அந்த ஊருக்கு போனீங்கன்னா தைரியமாக பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். அங்கே வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து அது கும்பாபிஷேகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது. நான் சொல்லி எழுதி கொடுத்த டேட்டுக்குள்ளே அங்கே கும்பாபிஷேகம் நடந்துடும்.
ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கர்மா பிரசனத்தில் வந்து நம்ம ஆன்லைன்லேயே கேட்டுக்கலாம், ஃபோன்லேயே கேட்டுக்கலாம். இப்போ இந்த கோயில் prasanam நீங்கள் நேராக தான் போகணுமா? இப்போது சின்ன கோயிலாக இருந்தால் பரவாயில்ல. இப்போது சே எக்ஸாம்பிள் தஞ்சாவூர் கோயில் அப்படின்னா உங்களுக்கு அந்த கோயில் பற்றி எல்லா சிறப்பு அம்சங்களும் தெரியும். அதை நீங்கள் இங்கேயே ஃபோன்லேருந்தே அவங்களுக்கு சொல்லலாமா, இல்லை அந்த கோயிலுக்கு நீங்கள் போய் தான் சொல்லணுமா?
கண்டிப்பாக கோவில் prasanam நேரில் போய் தான் பார்க்கணும். நம்ம இருக்கிற இடத்துலருந்து பார்க்க முடியாது. அப்படி நாங்கள் 1, 2 ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். ட்ரைனா நான் சொல்கிறது அங்கே என்னவா இருக்கும் பிரச்சனை அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். அதுக்கே சரியான ரிசல்ட் வராது. அது நியமனமும் கிடையாது. ஸோ நான் கற்றுக்கிட்டது அங்கே போய் தான் பார்க்கணும். அப்போ அதுக்கான நியமனம் அது எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நான் ட்ராவல் பண்ணி போய் தான் பார்ப்பேன். அதே மாதிரி கர்மா பிரசனங்கிறது இந்த asta mangala prasanamமும் நேரில் வந்து பார்க்குறது தான் சரி. அதை ஃபோனில் பார்க்குறதும் சரியாக வராது.
அவங்க இன்னைக்கு என்னவா இருக்குது, அவங்களுக்கு இன்னைக்கு ஈவெண்ட் என்னவா இருக்குது, லைஃப் ஈவெண்ட் என்னவா இருக்குது, அதை மட்டும் ஃபோனில் பார்த்துக்கிட்டா போதுமானது. சில முக்கியமான பிரசனங்கள், குறிப்பாக சோழி பிரசனமே நேரில் வந்து பார்த்துக்கிறது நல்லது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களுக்குமே prasanam பார்க்குறாங்க. சிறு தெய்வங்களுக்கு prasanam பார்க்கலாமா?
நீங்கள் சொல்கிற சிறு தெய்வங்கள்ன்றது கிராம பகுதியில் இருக்கக்கூடிய அவங்களோட குலதெய்வங்களோ இல்லை அவங்க வச்சு வழிபடக்கூடிய சின்ன சின்ன தெய்வங்களை பிரதிஷ்டை பண்ணி வச்சுருப்பாங்க அங்கங்கே. எல்லா தெய்வத்துக்கும் prasanam பார்க்கலாம். இந்த சிறு தெய்வங்கள்னு அவங்க சொல்கிறது என்னென்னா, அந்த ஒரு பர்டிகுலர் சர்க்கிளில் ஒரு சில சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் போயிட்டு அந்த இடத்துல வருடத்துக்கு ஒரு முறை போய் சாமி கும்பிடுவாங்க. மற்ற நேரங்களில் அவங்க பாட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த தெய்வம் அந்த கூப்பிடுற இடத்துக்கு அவங்க வந்து நிற்கிது அப்படின்னா அங்கேயும் prasanam நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அப்படி இவங்க கூப்பிடும்போது அந்த தெய்வம் அங்கே வந்து நிற்கிது அப்படின்னா, இப்போது சமீபத்தில் கூட ஒரு சில படங்கள் வந்திருந்தது. இந்த சிறு தெய்வங்களை பற்றின படங்கள், அந்த கன்னட மொழியில் ஒரு படம் கூட வந்திருந்தது. அதெல்லாம் என்னென்னா, அதெல்லாம் உண்மை. கூப்பிட்டா தெய்வம் வந்து நிற்கணும். அந்த தெய்வம் வந்து நிற்கிறதும் இல்லாமல் அந்த தெய்வம் அனுகிரகம் பண்ணணும். அந்த கூட்டத்துக்கே அந்த தெய்வம் அனுகிரகம் பண்ணணும். அந்த தெய்வம் அனுகிரகம் பண்ணுற இடத்துல இவங்க வச்சுக்கணும். இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? இப்போது நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, இல்லை பக்கத்து வீட்டில் ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா நம்ம போய் நேரடியாக உட்காந்து பேசி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு தெய்வத்துக்கு என்ன தேவைங்கிறத நம்ம எப்படி கேட்கலாம்? prasanam மூலமாக தான் கேட்க முடியும். அப்போ சிறு தெய்வங்களுக்கும் அந்த இடத்துல prasanam பார்த்து அவங்களோட தேவை என்ன இருக்குது. சில தெய்வம் என்ன பண்ணுன்னா, எனக்கு இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டுன்னு கேட்கும். சில தெய்வம் எனக்கு ஒரு அருவாளை வந்து கொண்டு வந்து எனக்கு அது ஒரு பிரார்த்தனையாக கொண்டு வந்து வைங்கன்னு கேட்கும். அந்த மாதிரி சில தெய்வங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும், தன்னை ஏதாவது கேட்கணும் அப்படின்ட்டு. நம்ம போய் கேட்டு வாங்கிட்டு வர்றது இருக்கட்டும் ஒரு பக்கம், தெய்வங்களுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம கேட்கணும் இல்லையா? நம்ம எந்த அளவுக்கு தெய்வத்தை பார்த்துக்கிறோமோ அப்படி தான் தெய்வம் நம்மளை பார்த்துக்கும். ஸோ அதை prasanam மூலமாக தான் நம்ம கேட்க முடியும். அப்போது சிறு தெய்வங்களுக்கும் prasanam அவசியம்.
மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, தெய்வங்களுக்கும் prasanam ரொம்ப முக்கியன்றதை ரொம்ப அழகாக எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.